அனைவருக்கும் வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லேருந்து இந்த இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி குண்டுமல்லி எவ்வளோ போச்சு. இது வந்து நவம்பர் மாதம் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம குண்டுமல்லி விலை நிலவரம் எப்படி இருக்குது, அப்போது நம்ம தோட்டத்தில் வந்து அறுவடை எப்படி நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி வந்து வச்ச உரம் இது. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. செடிக்கு வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நல்லா ப கிளைகள்லாம் வந்து அதிகமாக வாங்கியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக வந்து ஃபுல் ஃப்ளட்ஜில் வந்து ஈல்டு வந்துடும். இப்போ ஆல்ரெடி ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குது. நல்லாவே ஈல்டு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மழை காலமும் பனிக்காலமும் ஒன்றா இருக்குது இல்லைங்களா? இதனால் இதனால் பார்த்திங்கன்னா மல்லி வந்து வராதுங்க. நவம்பர் டிசம்பர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சுத்தமாக ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் நின்றுடும். பட் ஆனால் நம்ம தோட்டத்தில் நிற்காதுங்க. அதுக்கு வந்து என்னென்ன மருந்து நாங்கள் அடிக்கிறோம், ப்ரீ பிளான் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டர் மருந்தோட போஸ்டர் போட்டிருக்கேன். நீங்கள் வாங்கி அந்த மருந்து வாங்கி அடிங்க. நல்ல மருந்து, எல்லாமே நல்ல மருந்து. மொத்தமாக வாங்கி அடிக்கணும்னு இல்லைங்க. அதில் ரெண்டு மூணு மருந்து மட்டும் சேர்த்து சேர்த்து அப்படியே மாற்றி மாற்றி அடிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் எப்போவுமே வந்து பூச்சி தாக்குதல் வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ வாரம் ஒரு முறை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படி சொல்கிறதுக்கான காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோய் தாக்குதல் வந்ததுக்கு பிறகு சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது காலதாமதம் வேறு. ஆனால் நோய் வராமல் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே அடிக்கணும் அடிக்க சொல்கிறாங்க. இதில் அல்டிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்ன மாதிரி இப்போது ஃபெர்டிலைசர் விலை வந்து பார்த்திங்கன்னா முன்ன மாதிரி இல்லை. ஏன்னா எல்லா மருந்தும் பார்த்திங்கன்னா அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது இல்லைங்களா? இப்போது நம்ம வந்து இந்த ஓல்டு வெர்ஷன் மருந்து நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம செடிக்கு அது கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா தாராளமாக நம்ம அதுவே அடிக்கலாம். உதாரணத்துக்கு மோனகிர டப்பாஸு, சாப் பவுட்ரு, அதுக்கப்புறம் அசிபிட்டு, அதுக்கப்புறம் குயினால் பாஸு, அடுத்தது வந்து தைமாதேசியம், இமாசின் பென்சசைட். இதில் இமாசின் பென்சசைட் வந்து காஸ்ட்லியாக இருக்கும், தைமாதேசியம் வந்து சீப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மோனகர டப்பா பயங்கர சீப்பு. சாப் பவுடரில் வந்து கார்பன் டைசம் இந்த காம்பினேஷன் உள்ள மருந்து அது அதுவும் சீப்பாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம செடி கண்ட்ரோல் ஆகிடுதுன்னா போதும். இல்லை எப்பயாவது நம்ம செடியில் ஒரு மாதம் ஒருக்கா ஒரு ஒரு தடவை வந்து ஹையஸ்ட்டாக வந்து நம்ம செடியில் பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா நம்ம கிரேசியா போகலாம். கிரேசியாவும் தைமாதேசியம் போகலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இல்லைனா கிரேசியா ப்ளஸ் வாரியர் இதுவும் போகலாம். ஆனால் என்னோடய பெஸ்ட்டு காம்பினேஷன் கேட்டிங்கன்னா கிரேசியா தைமாதேசியம் தான் பெஸ்ட்டு காம்பினேஷன், அது போகலாம். இல்லை நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா ஆல்ஃபா கார்டு ஆல் ஆல்ஃபா மைத்ரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆல்ஃபா கார்டு ஆல்ஃபா மைத்ரின் ரெண்டுமே ஒன்று தான். அதுவும் மோனோக்ரோட்டோபாஸு அசிபிட்டு இது மூணு சேர்த்து அடிங்க. இது ஸ்லோ ப்ராசஸ்.
செடியில் வந்து பூச்சி தாக்குதல் இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான். சாரிங்க, நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொல்ல மறந்துட்டேன். மல்லியோட விலை இன்றைக்கி வந்து ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ மல்லி இன்றைக்கி. மார்க்கெட்டு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்கொயரி பண்ணும்போது இப்போ கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதே அப்படியே தொடர்ந்து போவோம், ஐநூறு அறநூறு எட்நூறு அப்படியே போயிட்டுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கமெண்ட்ஸில் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, டெய்லி வந்து எனக்கு மார்க்கெட்டோட ப்ரைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இனிமேல் நம்ம வர எல்லா வீடியோலையும் வந்து நம்ம மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குங்க. அதேமாதிரி வந்து நிறைய நண்பர்கள் வந்து மறுபடியும் கேட்டிருந்தீங்க, ஒரு குழிக்கு வந்து எத்தனை செடி வைக்கணும்னு. ஒரு குழிக்கு வந்து அஞ்சும் வைக்கலாம், நாலும் வைக்கலாம். நான் வந்து அஞ்சும் வச்சுருக்கேன், நாலும் வச்சுருக்கேன். மூணு வேண்டாம். ஏன்னா செடி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த மறுபடியும் ரீப்ளே ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியோட டென்சிட்டி அடர்த்தி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் எடுக்குது. நான் பர்சனலாக ஃபீல் பண்ணதுக்கு அஞ்சு செடி வச்சதுக்கும் நாலு செடி உள்ளே வச்சதுக்கும் பார்த்திங்கன்னா எனக்கே நல்லா ஃபீல் ஆச்சு. இதெல்லாம் வந்து அஞ்சு செடி வச்சதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நடுவில் நம்மளால் போகவே முடியாது. அப்படி இது வந்து நான் ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கட் பண்ணி விட்டுருந்தேன். உரம் வைக்கிறதுக்கு இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு தெரிஞ்சது கட் பண்ணக்கூடாதுன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து கிளைகள் வந்து அது அளவுக்கு அதிகமாக இருக்கோ அவ்வளோ கிளைகள் வந்து பூ வரும் நமக்கு. அதனால் வந்து நான் இப்போ கட் பண்ணுறதில்ல, ஒரு மாதம் ரெண்டு மாதமாக. நாலு செடி வச்சோம்னா அதில் என்ன ஒரு சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இந்த டென்சிட்டி செடி வந்து சீக்கிரமாக வந்து ஒரு அர அடர்த்தியான ஒரு தன்மையில் வர மாட்டேங்குது. வருது ஒரு ஒரு ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, ஒரு ஃபைவ் பர்சன்ட் கம்மியாக இருக்குது. பட் ஒரு கன்று வந்து மூணு ரூபா. நம்ம கொஞ்சம் பெரிய லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போது அது ரொம்ப இம்பேக்ட் பண்ணுது. அதனால் வந்து நான் வந்து நாலு செடி வச்சேன். இப்போது ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் ஒன்றே முக்கால் ஏக்கர் நட்டு நடும்போது அஞ்சு செடி வச்சா கிட்டத்தட்ட பதினாலாயிரம் செடி கிட்ட போச்சுங்க. அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா பதினாலில் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே போச்சு. நான் வந்து நாலு செடி நட்டிருக்கேன். அது வந்து எட்டாயிரத்தி நானூறு செடி நட்டிருக்கேன், கன்று நட்டிருக்கேன். நம்ம அந்த நடவு பண்ண வீடியோ கூட இப்போது டூ டேஸ்க்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வேணால் பாருங்கள். அதில் கூட நம்ம வேலையில் செ தோட்டத்தில் வேலை செய்யும்போது சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் நாலு செடி நடுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலும் வைக்கலாம், அஞ்சும் வைக்கலாம், the best. ஆனால் அதை விட குறைச்சி வச்சிடாதீங்க. அதேமாதிரி செடி நட்டுட்டு ஒரு ஒன் மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ட்ரின்ச்சிங் பண்ணணும். என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது, என்பிகேலே வந்து பத்தொம்போது பத்தொம்போது அது ட்ரின்ச்சிங் பண்ணணுங்க, கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்புறம் மல்லாட்டு புண்ணாக்கு ஒரு அஞ்சு கிலோ பத்து ஒரு முப்பது சென்ட்னா ஒரு அஞ்சு கிலோ போதும். அது கொண்டு வந்து ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து ட்ரின்ச்சிங் பண்ணோம். அப்புறம் வந்து இது ஹியூமிக் ஆசிட். அதை கடையில் வந்து ஹியூமிக் கோல்டுன்னு சொல்கிறாங்க, பவுடர் ஃபார்மில் இருக்குது. அதேமாதிரி வந்து ஹியூமிக் வந்து கோல்டு வந்து லிக்விட் ஃபார்மும் இருக்குது. லிக்விட் ஃபார்ம் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. கொண்டு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு பத்து எம்எல் சொல்லணும், பத்து எம்எல் போட்டால் போதும். அதுமாதிரி ஒரு ஒரு பத்து லிட்டருக்கு வந்து நம்ம வந்து நூறு எம்எல் போட்டு நல்லா தண்ணியில் கலந்து செடிக்கு பக்கத்தில் ஊற்றி விடலாம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மெயின் நம்ம வேர் வளர்ச்சி தான் மெயின். நீங்கள் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டில் எங்கே வேணால் போங்க, நம்ம சேன் சேனலை சொல்கிறது தான் எல்லாமே இருக்கும். ஏன் எல்லாமே இருக்குன்னா ஆல்ரெடி இருக்குது. அது நம்ம உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலமாக ஒரு சின்னதாக ஒரு ஷேரிங், ஒரு உங்களுக்கும் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். அதனால் நான் எனக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு மீனிங்கில் சொல்கிறேன். ஏன்னா ஒரு வேர் மட்டும் சிறப்பானதாக நம்ம தோட்டத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈல்டை பற்றி கவலையே பட தேவையில்ல. நமக்கு ஈல்டு வரல அப்படின்னா நம்ம வேரில் தான் எங்கேயோ பிரச்சனை இருக்குது. அது எப்படி பிரச்சனைன்னா, நம்ம தோட்டத்தில் நம்ம மண்ணில் இருக்கிற சத்து ஒன்று இயற்கையாகவே அந்த செடி எடுத்து வளரணும். நம்ம நம்ம சத்தில் அப்படி ஒரு சத்து இருக்கணும். அந்த தாவரத்துக்கு தேவையான அளவுக்கு தன்னால் கன்வெர்ட் ஆகிருக்கணும். இல்லைன்னா நம்ம அடி உரம் ஃபெர்டிலைசர் மூலியமாக தான் அதை வந்து செடிக்கு தேவையான மாதிரி சத்தாக மாற்றி தரணும். அப்போது எந்த மண்ணுக்கு என்ன சத்து வேணும் அப்படிங்கிறது முதல்ல அது ஒரு நாலேஜ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஜென்ரலாக நம்ம வந்து அடி உரம் வந்து இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபெக்டாம்பாஸில் உரம் போடுங்க, the best. DAP ஒரு முப்பது சென்ட்டு இருக்குன்னா ஒரு மூட்டை வாங்கிக்கிங்க, ஒரு பத்து கிலோ டிஏபி சேர்த்துக்குங்க, ஒரு ரெண்டு கிலோ யூரியா சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த யூரியாவில் ஃபுல்லாக நைட்ரஜன் கண்டென்ட்டு செடியோட வளர்ச்சி நல்லா பிக்கப் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி குருணை நீங்கள் போய் கடையில் போய் கேளுங்க, மல்லிக்கு குருணை வேணும்னு கேளுங்க. ஒரு கிலோ நூறுரூபான்னு கொடுப்பாங்க. அஞ்சு கிலோ ஒரு முப்பது சென்ட்னா ஒரு அஞ்சு கிலோ போதும். கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணி அதை கூட நீங்கள் போடுங்க. மேலே ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா பூ நல்லா வரணுன்னா டபுள் இல்லைன்னா விப்புல் நைட்ரோ பென்சில் இதெல்லாம் வந்து மேலே வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். என்பிகே வந்து ஒரு டேங்க்குக்கு பத்து கிலோ பத்து லிட்டர் டேங்க்கு ஒரு ஒரு என்ன சட்டுக்குன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க, சேர்த்துக்குங்க. சேர்த்து அந்த பூச்சி மருந்து, பயோ மருந்து ப்ளஸ் பயோ மருந்துன்னா ஒன்றுமே இல்லைங்க, நம்ம செடியை வந்து பிக்கப் பண்ணி தரோம் பூ எடுக்கிறதுக்கு. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டபுள் வச்சுருக்காங்க, விப்புல்னு வச்சுருக்காங்க, அதுக்கு பேரெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நைட்ரோ பென்சில் இதெல்லாம் வந்து அந்த செடி வந்து ஹியூமிடிட்டி பண்ணி கொடுக்கும், பூ வந்து அதிகமாக எடுத்து கொடுக்கும். அது என்பிகே, ஜிப்ராலிக், போரான் எல்லாமே இது ஒன்று தான். அப்போது நம்ம மருந்து அடிக்கும்போது ஏதாவது ஒரு டபுள் பூச்சி மருந்து கூட ஒரு டபுள் ஒரு மருந்து சேர்த்து அடிச்சிக்கலாம்.
அதுமாதிரி நெக்ஸ்ட் வீக் வந்து விப்புல் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த வீக் வந்து நைட்ரோ பென்சில் அப்படின்னு எடுத்துக்கலாம். நாலாவது வாரத்தில் வந்து என்பிகே, ஜிப்ராலிக் போரான் இது எல்லாமே சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து அது இப்போ பூச்சி மருந்தோடு சேர்த்து நம்ம ஸ்ப்ரே நம்ம பண்ணோம்னா நம்ம தோட்டத்தில் பூச்சி மருந்தும் கண்ட்ரோல், பூச்சும் கண்ட்ரோல் ஆகும், செடியும் வந்து நல்லா தழையும். ரெண்டாவது மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து பூ பூக்கிற அளவுக்கு மெச்சூரிட்டி கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அடி உரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சொல்லுவாங்கள்ல, ஒரு பயிருக்கு வந்து there are three elements is best requirement for every plant இல்லைங்களா? மூணு எலிமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தாவரத்துக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா nitrogen, potash, phosphorus. There are three element must required. இதில் டிஏபியில் இருக்குது பாஸ்பரஸு, இருபது இருபது ஜீரோ பதிமூணில் உங்களுக்கு வந்து நைட்ரஜன் இருக்குது, பொட்டாஷும் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த கலவை வாங்கிட்டு வந்து நீங்கள் போடுங்க, ஸ்ப்ரே பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் கேட்டீங்க, முப்பது சென்ட்டில் இவ்வளோ லாபம் வருமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயமாக வரும். This everything is proven. எது எதுவுமே வந்து நடக்காத விஷயத்தை வந்து அதை ஓவராக நம்ம பில்ட் பண்ணி சொல்கிறது இல்லை. நம்ம ரியாலிட்டிக்காக என்ன நடக்குதோ அதுதான் நம்ம சேனலில் சொல்கிறோம். சில இடங்கள் நம்ம வந்து சொல்கிறது வந்து மக்களுக்கு வந்து அது சில சந்தேகம் வருது. அது ரொம்ப ரொம்ப இயற்கையும் கூட. அந்த மாதிரி சந்தேகம் வந்தால் தான் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேக்கப் வச்சுக்கிட்டு தான் நான் எப்பவுமே இருப்பேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் எந்திரிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோம், இல்லை நண்பர்கள் நீங்கள் வந்து விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் உங்கள் ஜாப் ஜாபில் இருக்கீங்கன்னா please you be continue with your job. ஜாபில் இருந்துக்கிட்டே நீங்கள் அந்த தொழில் விவசாயத்தில் வந்து ஈடுபட்டு இந்த மல்லி தோட்டத்தில் ஈடுபட்டு ஒரு நல்ல நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை விட டபுள் மடங்கு வந்ததுன்னா you should be continue Malli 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 flower harvesting இல்லை கிராப்ஸு இல்லை ஈல்டோ இல்லை தொழில் விவசாயமோ நீங்கள் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம சொல்கிறது பாருங்கள், மதுரா. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பூக்கள் வரும். இது வந்து பயோ மருந்து. இது வந்து ஜெல்லி ஃப்ளையில் இருக்கிற தைமா தைசியம் மருந்து. காம்பு சுருக்கம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இது பெகாசஸ்ஸு, பூவில் வரக்கூட அந்த வரி வரியாக இருக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பென்தால். இது வந்து கொசு பூச்சை இது எல்லாத்துக்குமே. இது டால் ஸ்டார் வந்து இந்த பிங்க் கலரில் வரும் பாருங்கள், அதுக்கு நல்லா சூப்பரான மருந்து. இது இன்டர்பீரியடு டி பாஸு பெஸ்ட்டு மருந்துங்க. முடக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா கேட்கும். இது அதே தான் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஜெல்லி டைப்பில் இருக்கிற தைமாதேசியம். இது பெகாசஸ், இதுவும் வந்து ஃபங்கஸ் ஆசிட் இன்செக்ட் ஆசிட் தான். இதுக்கும் அது மாதிரி தான்.
இது வந்து பென்தால் செம மருந்துங்க. இது சூப்பரான மருந்து, நீங்கள் வாங்கி தைரியமாக அடிக்கலாம். நன்றி நண்பர்களே. ப்ளீஸ் நம்ம சேனல் வந்து கண்டினியூஸாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்னும் need to be grow more. நம்ம சேனலோட வியூஸ் வந்து is very low. So we I am taking the lot of effort to sharing my knowledge to everyone to grow up in financially also. Please support me to my channel also. My channel name is Nida Farm India. நம்ம சேனலோட பேர் வந்து Nida farm India channel. இது முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்து தாங்க இருக்கும். அடுத்து வந்து நம்ம கீரை விவசாயத்தில் வந்து இப்போ கால் பதிக்க போகிறோம். அதை பற்றின உங்களுக்கு தகவல் நான் முழுசாக தரேங்க. எல்லாமே கொஞ்சம் நிதானமாக பண்ணலாங்க. Thank you so much. Please subscribe.